அருக்காணி நல்லலங்கு உனக்கு எம்பொரவி நல்லலங்கு அம்மனுக்கு தெக்கத்த அகலி வேணுமோ ஒரு தென்னாட்டு மயில் வேணுமோ? அண்ணா எனக்கு தெக்கத்த கிளியுமல்லோ தென்னாட்டு மயிலுமல்லோ, அது தென்னம்பழந்தின்ன கிளி அது தேவங்கு வேசுமண்ணா, எனக்கு அந்த கிளி வேண்டாமண்ணா. எம்பொறைவி நல்லதங்கு உனக்கு வடக்கத்த கிளி வேணுமோ ஒரு வடநாட்டு மயில் வேணுமோ? அண்ணா எனக்கு வடக்கத்த கிளியுமல்லோ ஒரு வடநாட்டு மயிலுமல்லோ, அது வாழைப்பழம் தின்ன கிளி வாகுருது பேசும் அண்ணா, எனக்கு வடக்கத்த கிளியும் வேண்டா வடநாட்டு மயிலும் வேண்டாம். எம்பொறைவி நல்லதங்கு எனக்கரிய சொல்லும் அம்மா, உனக்கு மேக்கத்த கிளி வேணுமோ ஒரு மேநாட்டு மயில் வேணுமோ? அண்ணா எனக்கு மேக்கத்த கிளியும் வேண்டாம் மேநாட்டு மயிலும் வேண்டாம், அது முன்ன பழந்தின்ன கிளி மேகருது பேசும் அண்ணா. எம்பொறைவி நல்லதங்கு உனக்கு கிழக்கத்த கிளி வேணுமோ ஒரு கிழ நாட்டு மயில் வேணுமோ? அண்ணா எனக்கு கிழக்கத்த கிளியும் வேண்டாம் கிழ நாட்டு மயில் வேண்டாம், அது கிழுவம் பழந்தின்ன கிளி கிண்ணறங்க வீசும் அண்ணா, எனக்கு அந்த கிளி வேண்டாம் அண்ணா. அப்போ அந்த அண்ணம்மா அண்ணருகோ அந்த தங்கவத்தினியே தார்கொள்ளாமேனியே என்னம்மா கேட்குறாங்கோ? எம்பொறைவி நல்லதங்கு உனக்கு எந்த கிளி வேணுமம்மா எனக்கரிய சொல்லுமண்ணா. அப்போ அந்த தங்கவத்தினி தார்கொள்ளாமேனி என்னன்னு சொல்லுகிறா. எம்பொறப்பு அண்ணருகா வெள்ளாங்குளத்து கந்தட்டோ மேகரம்மா சோலையிலே ஒரு 5 கிளிந்தாயி அடகடந்து வாழுதண்ணா, எனக்கு அந்த கிளி வேணுமண்ணா. எம்பொறைவி நல்லதங்கு அந்த கிளி எப்படித்தான் பிடிக்கிறது எனக்கரியோ சொல்லுமுன்னா.
அப்போ அந்த தங்க வத்தினியா ஒரு தார்கொள்ள மேனியவோ அண்ணா, அங்கே களத்தில் ஒரு அட்டி இருக்கு, மூக்கு மூங்கோப்பழம் போல இருக்கு, அங்கே காலு மூங்கோப்பழம் போல இருக்கு. அந்த கிளிய ஆண்கிளிய அண்ணா, எனக்கு அந்த கிளி வேண்டாம் அண்ணா. அங்கே மூக்கு மஞ்ச நேரம் காலு மஞ்ச நேரம், அது பெண்கிளி அண்ணா, எனக்கு அந்த கிளி வேணுமுன்னு. அந்த தங்க வட்டினிய தார்கொள்ள மேனியவோ அண்ணம்மா நெருகிட்டே எழுதுறாள் நேரோ. அப்போ சின்ன பெரிய என்ன அவி என்னன்னு கேட்குறாங்கோ அந்த தங்க வட்டினியே. எம்புறையும் நல்லதங்கு நாங்கள் எப்படி தேன் பிடிப்போம் அம்மா, எனக்கறிய சொல்லும் அம்மா. அண்ணா நீங்கள் அள்ளியில வரந்துரண்ணா, நீங்கள் அல்ல வர ஓடுங்கோ, அங்கே சுற்றி பறந்துரண்ணா, நீங்கள் சூடு வள வீசுங்கோ. எம்பொறப்பு அண்ணருகா அங்கே மேலே வரந்துரண்ணா, நீங்கள் மேவளையும் போட்டு புடிங்க அண்ணா. அப்போ அந்த அண்ணம்மா அண்ணருகா இருவர் ரெண்டும் பேர் அந்த வெள்ளாங்குளம் தேடி அங்கே ஓட்டம் பெருநடைய ஓடுறாங்க நேரோ. அங்கே தண்ணி கண்டா குடிக்காதே, தாவு கண்டா நிற்காதே, அங்கே மனசங்கண்டா பேசாதே, மாடு கண்டா விளவாமே. அந்த வெள்ளாங்குளம் போய் நின்னாங்க நேரோ. அவங்களுக்கு தண்ணி தாவேன்று சொல்லி மண்டிக்கிட்டு நீர்களும் குடிச்சாங்க வெள்ளாங்குளத்துக்களே. அந்த தண்ணி தாவத்தை அடக்கி எந்திரிச்சு நின்று பார்க்கையிலே அந்த வெள்ளாங்குளத்துக்கு அந்த மேவரமா சோலையில் அஞ்சு கிழிந்த பறக்குறங்க நேரோ. அப்போ சின்ன பெரிய அண்ணன் போய் அல்லைக்கு அல்ல வள ஓட்டு சுற்றி வர சூடு வள ஓட்டு அங்கே மேலே வரந்துன்னு மேவலையும் போட்டு வீசி பிடிச்சாங்க நேரோ. அப்போ அந்த கிளிகளை பிடிச்சிக்கிட்டு ஓட்டம் பெருநடையா தங்களிடம் வந்த அது எம்பரவி நல்லதங்கு உனக்கு கொஞ்சி விளையாடோ குளக்கடியை கொண்டாந்தோ, உனக்கு பிடிச்சி விளையாடோ புள்ளி மானும் கொண்டாந்தோ, எம்பரவி நல்லதங்கு இந்தானு என்று சொல்லி கிளிகளை கொடுத்தாங்கோ.
அப்போ அந்த தங்க வட்டினியை பார்த்துட்டு அந்த கிளிகளை வாங்கி கையில் வச்சுட்டு அண்ணம்மா நறுகிட்டே அவ என்னம்மா சொல்லுகிறா, ஏது ஏது உரைக்கிறா. அப்போ அந்த அண்ணரு கொடுத்துக்கிட்டே, அண்ணா நீங்கள் கிளிகளை கொண்டாந்து கொடுத்துட்டீங்க, எனக்கு பட்டு நவ வேணும், பட்டு பாவாடை வேணும் அண்ணா, எனக்கு பறந்தாடோ பூங்கரவ வேணும் அண்ணா. அப்போ அண்ணம்மா நறுகளோ அங்கே கரகங்கோச பிடிச்சு அங்கே ஒன்னாங்கரவம் அம்மா வந்தாடும் பூங்கரவோ, ஒரு ரெண்டாங்கரவம் அங்கே நடந்து வரும் பூங்கரவோ, அங்கே மூணாங்கரவம் அங்கே முத்து திசகரவம் அங்கே, அங்கே நாலாங்கரவம் அம்மா நடந்து வரும் பூங்கரவோ, ஒரு அஞ்சாங்கரவம் அங்கோ ஆடி வரும் பூங்கரவோ, அந்த ஆறாங்கரவம் அம்மா சந்து வரும் பூங்கரவோ, அந்த ஏழாங்கரவம் அம்மா எட்டி வைக்கும் பூங்கரவோ, அந்த எட்டாங்கரவம் அங்கே எடுத்தாடும் பூங்கரவோ, அந்த ஒன்பதாங்கரவம் அம்மா வந்தாடும் பூங்கரவோ, அந்த பத்தாங்கரவம் அம்மா பறந்தாடும் பூங்கரவோ, பவனைய காட்டும் அம்மா ஒரு பார்வதியாதிரு வழக்கு.